சினிமா முதல்ல அதிர்ஷ்டம், ரெண்டாவது திறமை. திறமை இருந்தால் யார் வேணாலும் வரலாம் சார். முதல் kanthara வந்தபோது நமக்கு யாருக்குமே தெரியாது சார் அது ஹிட் ஆகும். இங்கேயும் அது பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே காவல் தெய்வங்கள் நிறைய இருக்குது. செகண்ட் kanthara வந்து வேர்ல்டு வைடு ஹிட் ஆகிடுது, சந்தேகமே இல்லை.
கண்டிப்பா.
இப்போ இங்கேயும் நம்ம ponniyinselvan பண்ணியிருக்கோமே, ponniyinselvan பெரிய ஹிட் தானே. ரெண்டு பார்ட் அவரும் பண்ணார். திருஷ்யம் வந்த உடனே உடனே மலையாளத்தை சொன்னோம்.
கண்டிப்பா.
என்ன சார் திருஷ்யம்னா என்ன க்ரைம் சப்ஜெக்ட், இங்கே க்ரைமே நம்ம பண்ணலையா? எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கோம். பாலச்சந்தர் சார்கிட்ட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணும்போது அவர் சொன்ன பாயிண்ட் ஒரு பாயிண்ட் என்னென்னா, இதை ஹிந்துவில் கூட நான் ஒரு சொன்னேன். ஃபஸ்ட் ஹாஃபில் இப்படி ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தால் செகண்ட் ஹாஃபில் அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு அப்படின்னு வர கதைகள் நிறைய கதைகள் வந்தாச்சு. பட் பாஷா அதுக்கெல்லாம் ஒரு சின்ன பிகினிங்காக இருந்தது. முன்னாடி நமக்கு ரைட்டன் பண்ணுற படத்தை கொண்டு போவோம், அது ஹிட் ஆகும், இல்லை அங்கே போய் ஜனங்களுக்கு பிடிக்காம போய் ஃப்ளாப்பும் ஆகும்.
ஒரு நூறு தடவைக்கு மேல அந்த படத்த நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இப்ப ரிலீஸ் ஆகுற மூவி எல்லாமே ரெண்டு தடவைக்கு மேல பார்க்கறது நமக்கு போர் அடிச்சு போகுது.
ஏன் நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் திருப்பி திருப்பி பார்க்கணும். நாங்கள் பார்த்த மாதிரி
இல்ல அந்த ஒரு ஈர்ப்பு வரமாட்டேங்குதுல்ல.
எது எது உங்களை தடுக்குது ஈர்ப்பு வராமல்?
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஃபிக் மற்றும் Mohan.
அ.
இன்னைக்கு சினிமா சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல இணைஞ்சிருக்காங்க. அ ஒரு சீனியர் ரைட்டர் கூட சொல்லலாம். ஐயா Gobu Babu அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? Mohan நீங்க ஆரம்பிக்கலாம்.
நடிக்கிறதுக்காக நெறைய பேர் வந்து ட்ரை பண்றாங்க. கூத்துப்பட்டற மூலியமா நெறைய ஆர்டிஸ்ட் வந் வந்துட்டு இருக்காங்க. நெறைய அகாடமி மூலியமா நடிப்பு நெறைய விஷயங்கள கத்துக்கிறாங்க. ஆனா கத்துக்கிட்டு இந்த சினிமாக்குள்ள வரும்போது, அ ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம்ஸ் இந்த மாரி ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு அவங்க வந்து டாமினேட் பண்றாங்க இவங்கள. இப்ப அவங்களுக்கான வாய்ப்பு வந்து இங்க தடுக்கப்படுது. அத எப்படி பார்க்குறீங்க?
அது நம்ம தடுக்கப்படுதுன்னு சொல்லவே முடியாது சார்.
ம்.
யாருக்கு டேலண்ட் இருக்கோ அவங்களுக்கு சினிமா. யாருக்கு ஒன்றுமே எங்கேருந்தோ ஒருத்தர் வர ஒருத்தர் வந்து பிரமாதமான ஹீரோ ஆகிடுறாரு, ரொம்ப பெருசாக வர்றாரு.
ம்.
இங்கே அதுக்குன்னு ட்ரெயின் ஆகி படித்து கிடிச்சு வரவங்க ஒன்றுமே இல்லாமல் போயிடுறாங்க.
ஆமா.
உள்ளுக்குள்ளே திறமை இருக்கணும் சார். சினிமா முதல்ல அதிர்ஷ்டம், ரெண்டாவது திறமை. திறமை இருந்தால் யார் வேணாலும் வரலாம் சார். இது கூத்துப்பட்டறையில் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு இவங்களால் திறமை போதும்னு சொல்லவே, இது சான்ஸ் போதும்னு சொல்லவே முடியாது. அவங்கவுங்களுக்கு கிடைக்க வேண்டிய சான்ஸ் இருக்குது. பட் முட்டி முட்டி மோதிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
திறமை இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ உள்ள டைரக்டர் வந்து இன்ஸ்டாகிராம்ஸ வச்சு தான் வந்து ஆட்கள் ஆட்கள் வந்து செலக்ஷன் பண்றாங்க. மோஸ்ட்லி அதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன். அந்த மாரி தான் நடந்துட்டு இருக்கா இப்போ? இன்ஸ்டாகிராம்ஸ் வச்சு தான் வந்து ஆள் எடுக்குறாங்களா சினிமாக்குள்ள வர்றதுக்கு?
அப்படி இல்லை இல்லை சார், அவங்க பொதுவாகவே பார்க்குறாங்க சார் யார் என்னன்னு.
ம். ம்.
இப்போ நம்மளே ஒரு சினிமாவுக்கு ஒரு ஹீரோ வேணும் அப்படின்னு ஒரு படம் நான் ஒர்க் பண்ண போதும் சார் முன்னாடி, அது ராமநாராயணன் சார் டைரக்ஷனில்.
ஆ.
அப்போ ஒரு ஹீரோ வேணுங்கிற போது நாங்கள் வந்து யாரை போடலாம் யாரை போடலாம் பார்த்தபோது ஒரு நாள் ஏதோ டிவி சீரியல் ஒன்று பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு பையன் நல்லா நடிச்சிட்டு இருந்தான். அந்த பையனுக்கு அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. அப்போது ரெகுலராக சீரியலில் வந்து போயிட்டுருப்போம்.
ஓகே. ம்.
பட் அந்த பையன்கிட்ட ஒரு சின்ன ஸ்பீடு இருந்தது, டைமிங் இருந்தது. ஸோ இந்த பையனை கொஞ்சம் ட்ரைன் பண்ண ட்ரெயின் பண்ணால் நல்லா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஹீரோவை போட்டு தான் பண்ணினோம் படம். அதனால சார் இதுலேருந்து எடுக்கிறாங்க அதுலேருந்து எடுக்கிறாங்க இல்லை, பொதுவாக பார்க்குறது ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் காலேஜ் போகிறப்போ ஒரு ஃபங்க்ஷனில் பார்ப்பாங்க, ஒரு நல்ல அழகாக இருக்கிற ஒரு பொண்ணை பார்ப்பாங்க.
ம்.
அம்மா இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் நடிக்கிறதுக்குன்னு கேட்குறோம். ஒரு பையனை பார்த்தா கேட்குறோம். அந்த மாதிரி இருந்தது. உள்ளுக்குள்ளே அந்த வேகம் இருக்கணும் சார்.
ம்.
நம்ம நடிக்கணும், கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் யார் வேணால் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை யாராலையும் யார் ஆப்பர்ச்சுனிட்டியும் கெட்டே போகாது. அவங்கவுங்களுக்கு கிடைக்க வேண்டியது கரெக்டாக கிடைக்கும். But we have to keep on trying, that is very important.
Okay sir. நீங்க அதர் லாங்குவேஜ் மூவி உதாரணத்துக்கு kanthara மூவி எடுத்துக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல இவ்ளோ பெரிய சக்சஸ் குடுக்கறதுக்கு என்ன ஒரு காரணம்?
முதல் kanthara வந்தபோது நமக்கு யாருக்குமே தெரியாது சார் அது ஹிட் ஆகும்னு. போக போக ஹிட் ஆச்சு, பெரிய லெவலில் போச்சு அது. அது வந்து நாற்பது கோடியோ நோ சொன்னாங்க இல்லையா, ஃபார்ட்டி க்ரோஸாக நோ சொல்லி ஒன் ஃபார்ட்டி க்ரோஸாக அதை கலெக்ட் பண்ணிச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
ஓடின படம் தான் சார் அதை பற்றி பேசுகிறோம். இவ்வளவு நாள் யாராவது கன்னட படத்தை பற்றி பேசுனீங்களா? யாருமே பேசவே இல்லையே. கன்னட இண்டஸ்ட்ரியில் நல்ல படங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. You turn ஒரு படம் வந்தது. அதுக்கு முன்னாடி சிவராஜ்குமார் சாரோட படங்கள் எவ்வளவோ வந்திருக்கு. புனித் ராஜ்குமார் இருந்தபோது எவ்வளோ படங்கள் வந்திருக்கு. அதனால் வரிசை அவ்வளவு படங்கள் வந்திருக்கு. நம்ம ஒரு ஹிட்டான உடனே அந்த இண்டஸ்ட்ரி மேலே நம்ம கான்சன்ட்ரேஷன் போகும். திருஷ்யம் வந்த உடனே உடனே மலையாளத்தை சொன்னோம்.
கண்டிப்பா.
என்ன சார் திருஷ்யம்லாம் என்ன க்ரைம் சப்ஜெக்ட், இங்கே க்ரைமே நம்ம பண்ணலையா? எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கோம். அது அதுக்கு ஒரு டைம் வரும்போது ஹிட் ஆகுது சார். இப்போ செகண்ட் kanthara வந்து வேர்ல்டு வைடு ஹிட் ஆகிடுச்சு, சந்தேகமே இல்லை இது.
கண்டிப்பா.
இப்போ இங்கேயும் நம்ம ponniyinselvan பண்ணியிருக்கோமே, ponniyinselvan பெரிய ஹிட்டு தானே, ரெண்டு பார்ட் அவரும் பண்ணார். அதனால இங்கேயும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரிஷப் செட்டி சார் வந்து ஒரு நாலு படமோ அஞ்சு படமோ பண்ணார், மீடியமான படங்கள். ஆனால் அவருடைய ஒர்க்கு கரெக்டாக தான் இருந்தது எல்லாத்துலேயுமே. திடீர்னு ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட் வந்தது. ச சைக்கிள் எல்லாருக்கும் சுற்றுற மாதிரி டக்குன்னு வந்தது. kanthara ஒன்று எடுத்தார், kantara two. அவர் சொன்னால் ஒரு பாயிண்ட் கரெக்ட் சார். இந்த மண்ணோட விஷயங்களை வந்து நான் ரொம்ப ஃபாலோ பண்ணேன்னாரு. இங்கேயும் அது பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே காவல் தெய்வங்கள் நிறைய இருக்குது நம்ம ஊரில்.
கண்டிப்பா.
இந்த சுடலமாடன் சாமி, அப்புறம் சிவனப்பெரிய, அது ஏகப்பட்டது நம்ம யூடியூப்லேயே பார்க்குறோம். எவ்வளவோ அம்மன்களோட கதைகள்லாம் வருது, பண்ணாரி அம்மன் அப்படின்லாம். இதை எடுத்து பண்ணலாம். பட் என்னென்னா இதை வந்து ஃபிக்ஷன் பண்ணி பண்ணணும். அப்படியே எடுத்திங்கன்னா, ராவாக எடுத்திங்கன்னா ஒரு சின்ன இது டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே ஒரு அவுட் சைட்லேயும் ஒரு கதையை கொண்டு வந்து உள்ளே வச்சு இப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு அவங்க அந்த மண்ணை காப்பாற்றுறதுக்காக அந்த தெய்வம் வந்து அந்த ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டார்ல.
கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி டெவலப் பண்ண லவ், லொக்கேஷன், ப்ரெசன்டேஷன், விஷுவல், இது எல்லாமே நல்லா இருந்தது இல்லை. அதனால தான் காரணம்.
ஏன் சினிமாவுக்கு இப்போ நடிக்க வராங்க. ஒரு லீட் ரோல் கிடைக்கணும். ஒரு ஹீரோ வந்து ஹீரோவா ஒரு பையன் நடிக்கணும் அப்படின்னா வந்து, அந்த பையன்கிட்ட வந்து பணம் வாங்குறதா ஒரு தகவல் வருது. அப்படி இல்லன்னா, அந்த பெண்ணா இருந்தா ஒரு கமிட்மென்ட்க்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அது இப்பவும் இருக்கா? அது உண்மையா?
அந்த ஏரியாவை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது சார்.
ஆ, ஓகே.
நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஆ.
ஏன்னா அதனால் என்னால் கமெண்ட் பண்ண முடியல. அது
ஓகே. அப்ப உள்ள தமிழ் சினிமாவோட வளர்ச்சிக்கும், இப்போ உள்ள தமிழ் சினிமாவோட வளர்ச்சியையும் நீங்க எப்படி ஐயா ஆ.
நல்லா தான் இருக்குது. அப்போ இருக்கிற மாதிரி சினிமா இப்போ நீங்கள் பார்ப்பீங்களா?
<chuckles>
இப்போ நீங்கள் அந்த மாதிரி படம் போட்டாலே டிவியில் Black and White படம் ஒன்று போட்டாலே என்னடா இந்த படத்தையே போட்டால் மாற்றுங்கடான்னு சேனலை உடனே மாற்றிடுறீங்கல்ல.
ம். ஆமா.
அது எவ்வளோ கதை இருந்தது.
ம்.
அவ்வளோ சிவாஜி சார் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்கும் அதில்.
ஓ!
நான் அடிக்கடி பார்க்குற படம் வெடிவெள்ளின்னு ஒரு படம், ஸ்ரீதர் சார் பண்ண படம்.
ம்.
அவ்வளோ அருமையான படம் அது. அதை பற்றி நிறைய இடத்துல நான் பேசுகிறப்போ சொல்லியிருக்கேன்.
ஓகே.
ஒரு ஒரு படத்துலையும் ஒரு கதை இருக்கும். எந்த கதையுமே சார் ஒரு பிகினிங், ஒரு மிடில், ஒரு எண்டு இருந்தால் தான் அது கதை. நம்ம போகிற போக்கில் சொல்லிட முடியாது.
ம்.
காதலிக்க நேரமில்லைங்கிற படமே வந்து சார் காமெடி படமாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு ஆரம்பம் இருந்தது, ஒரு மிடில் இருந்தது, ஒரு கிளைமேக்ஸ் இருந்தது. அப்போ தான் ரவுண்டப் ஆகுது.
ம்.
அப்படி தான் இருக்கணும் எல்லா கதையுமே. நான் இவர்கிட்ட பாலச்சந்திரன் சார்கிட்ட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணும்போது அவர் சொன்ன பாயிண்ட் ஒரு பாயிண்ட் என்னென்னா, இதை ஹிந்துவில் கூட நான் அவர் சொன்னேன், கிளைமேக்ஸ்லேருந்து கதை பண்ணும்பார் அவர்.
ம். ஓ!
பண்ணவே முடியாது அது. ஆனால் அவர் அப்படி பண்ணும்பார். அது எப்படி சார் முடியும் அப்படின்னு, அது ட்ரை பண்ண அப்போ தான் நல்லா வரும் கதைம்பார். அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒன்று ரெண்டு வந்தது. பட் பாதிக்கு மேலே நமக்கு வந்து இப்படி போய் தான் ஒன்று ரெண்டு மூணுன்னு போய் தான் நமக்கு பழக்கம் கதை சொல்லி.
ஆமா. <unintelligible>
அவர் இங்கேருந்து எடுத்து நீங்கள் உதாரணமாக இப்போ சிந்து பைரவியில் வந்து சுஹாசினி வந்து ஒரு குழந்தைய கொண்டு வந்து சுலக்ஷனாட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க தனியாக போயிட்டாங்க. இந்த அம்மா குழந்தையோட இருக்காங்க, சிவகுமார் சாரோட அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது எண்டாக இருந்ததுன்னா இதிலே நீங்கள் எப்படி கதை பண்ணுவீங்க? இது யார் யாரெல்லாம் பிடிக்கணும், அவர் யார், இந்த அம்மா யார், இவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்பு, ஏன் அவங்க குழந்தைய இவங்க கொடுத்தாங்க, இது அவங்க குழந்தைய இல்லை வளர்க்கறதுக்கு கொடுத்த குழந்தையாங்கன்னு பண்ணுற போது கதை ரிவர்ஸில் வருது. இது அவருக்கு பழக்கமாக இருக்குது, நமக்கு பழக பழக தான் இது வருது. அதனால் சினிமா எப்போவுமே பிரமாதமாக இருக்குது. இங்கே சார் இங்கே பண்ணாத கதையே கிடையாது சார். அவ்வளோ கதை பண்ண பாக்யராஜ் சார் அவ்வளோ சார் ஒருத்தர் கதை பண்ண முடியும்.
ம்.
எப்பேற்பட்ட கதைகள்.
சார் இப்போ உதாரணத்துக்கு இப்போ காந்தாரா மூவி முன்னாடி என்கிட்ட சொன்னீங்க.
நல்லா
அப்போ கூலி, தக் லைஃபு இந்த மாதிரி படம்லாம் பெரிய ஒரு நல்ல கதை அம்சம் உள்ள ஒரு படம். ஆனால் காந்தாரா அளவுக்கு பேசப்படலையே தமிழ்நாட்டில்.
இது ஜனங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதுதான் சார். அது எப்படி சார் நம்ம அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது. இன்னமும் பாட்ஷாவை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கோம், ரஜினி சார்னு இல்லையா? பாட்ஷா மாதிரி ஒரு படம் வரவே இல்லையேன்னு இன்னும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னா எப்படி? அது உண்மைதான். அது மாதிரி ஒரு படம் வரல. ஃபஸ்ட் ஹாஃபில் இப்படி ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தால், செகண்ட் ஹாஃபில் அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு அப்படின்னு வர கதைகள் நிறைய கதைகள் வந்தாச்சு. பட் அது பாஷா அதுக்கெல்லாம் ஒரு சின்ன பிகினிங்காக இருந்தது முன்னாடி.
அதை தாண்டி எவ்வளவோ போயிட்டோம் சார். அதனால் இன்றைக்கி என்ன பிடிக்குதோ நம்ம இன்னமும் அது மாதிரியே பண்ணுவோன்னா, இப்போ என்ன சொல்கிறாங்க பொதுவாக கதை பேச போகிற இடத்துலையோ இல்லை கதை கேட்குற இடத்துலையோ என்ன சொல்கிறாங்க சார், இப்போ யங் பிளட்டு தான் சார் ரொம்ப முக்கியங்கிறாங்க. அதுக்காக ஒரு பாட்டில் நம்ம யங் பிளட்டு தான் எடுத்துன்னு போக முடியாதுன்னு வச்சுங்க டிஸ்கஷனுக்கு.
ம்.
யங் பிளட்டு அவங்க மீன் பண்ணுறது என்னென்னா யங்ஸ்டர்ஸ், அவங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான தாட் வருது அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா.
பட் என்ன சார், பேசிக்காக ஒரு கதை ஒன்று வேணும் எதுவாக இருந்தாலுமே. முன்னெல்லாம் கதைக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் உட்காந்து கதையை பேசுவாங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம். நானே பல படங்களுக்கு உட்காந்துருக்கேன். அப்புறம் பேசி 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 அது வந்து ஆர்கியூமெண்ட்லாம் ஆகும், லாஜிக் இல்லைன்னு கொஸ்டின் வரும். இவ்வளவையும் மீறி பண்ணி ஒரு படத்தை கொண்டு போவோம். நமக்கு ரைட்டுன்னு பண்ணுற படத்தை கொண்டு போவோம். அது ஹிட் ஆகும், இல்லை அங்கே போய் ஜனங்களுக்கு பிடிக்காம போய் ஃப்ளாப்பும் ஆகும். பட் ஒரு கதையை டிஸ்கஸ் பண்ணணும். அந்த டிஸ்கஷன் இப்போ அவ அவ சில பேரை வச்சுட்டு பண்ணுறாங்க. பட் இன்னும் அது ப்ராடாக இருக்கணும். அந்த டிஸ்கஷனுங்கிற குரூப் இப்போ இல்லாமல் போயிடுச்சு தான்.
இப்ப ஆரம்ப காலகட்டத்துக்கும், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கும் நெறைய வேறுபாடு இருக்கு தமிழ் சினிமால. இப்போ உதாரணத்துக்கு நாட்டாமை, படையப்பா, பாஷாலாம் எத்தன தடவ திருப்பி டிவில போட்டாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். உதாரணத்துக்கு இப்போ உங்களோட அனுபவத்துக்கு ஒரு நூறு தடவைக்கு மேல அந்த படத்த நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இப்ப ரிலீஸ் ஆகுற மூவி எல்லாமே ரெண்டு தடவைக்கு மேல பார்க்குறதே நமக்கு போர் அடிச்சு போகுதே.
இது ஏன்னு கேட்குறீங்களா? அது என்ன கேட்குறீங்க?
அது ஏன்னு தான் சார் கேட்கிறேன்.
அது ஏன் நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் திருப்பி திருப்பி பார்க்கணும். நாங்கள் பார்த்தா மாதிரி.
இல்ல அந்த ஒரு ஈர்ப்பு வரமாட்டேங்குதுல்ல.
எது எது உங்களை தடுக்குது ஈர்ப்பு வராமல்?
அந்த பார்க்கணுங்கிற ஆர்வம் வந்து தடுக்குது. ஒரு ரெண்டு தடவ பார்த்தா அந்த படம் வந்து போர் அடிச்சு போகுது. ஆனா படையப்பாவா இருக்கட்டும், நாட்டாமாவா இருக்கட்டும், இன்னமும் டிவில போட்டா உட்கார்ந்து பார்க்கக்கூடிய மக்கள் இருக்க தான் செய்றாங்க. ஆனா இப்ப ரிலீஸ் ஆகுற படம் ரெண்டு தடவ பார்த்தோமா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஒண்ணு தடவ, ரெண்டு தடவ. அந்த ஒரு ஈர்ப்பே வரமாட்டேங்குதே.
இப்போ நிறைய வெரைட்டி ஆயிடுச்சு சார் உங்களுக்கு. முன்னெல்லாம் தியேட்டரில் போய் சினிமா பார்க்கணும், இல்லை வெளில ஒளியும் ஒலியும் போட்டால் தான் பார்க்கணுங்கிற காலம்லாம் போய் சார்.
கண்டிப்பா.
இப்போ கையில் மொபைல் வச்சுருக்கீங்கல்ல, வேணா பார்க்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம், இல்லைன்னா எதை வேணால் போர்ஷன் போர்ஷனாக பார்த்துக்கலாம், சாங் மட்டும் பார்க்கலாம், காமெடி சீன் மட்டும் பார்க்கலான்ட்டு இருக்கு இப்போது. அதனால் உங்களுக்கு சாய்ஸ் நிறையா இருக்குது இப்போது. அப்போ கிடையாது. ரெண்டாவது அப்போ வந்து ஒரு ஃபேமிலியாக போய் படம் பார்க்குறதுன்னு ஒரு ட்ரெண்ட் இருந்தது. எல்லாருமே அந்த படம் நல்லா இருக்குது, எல்லோரும் ஃபேமிலியாக போய் தியேட்டரில் பார்ப்போம் அப்படின்லாம் கிளம்பி எல்லாருமே போயிருக்கோம். இப்போது இண்டிவிஜுவலாக பசங்க அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு இப்போ நம்ம கதை பண்ணுற போது எந்த ஏஜ் குரூப்புக்கு பண்ணுறோன்னு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறோம்ல.
கண்டிப்பா சார்.
முதல்ல எடுத்த உடனே எந்த ஏஜ் குரூப் ஆர்டிஸ்ட்டுக்கு நம்ம பார்க்கலாம், யாரை டார்கெட் பண்ணுறோங்கிறோம்.
கண்டிப்பா. யார் அதிகமான உள்ள வருவாங்க?
ம்.
இப்போ டார்கெட் பண்ணுறது வந்து கொஞ்சம் மிடு கொஞ்சம் வயசானவங்க அப்படின்னா அது வேறு மாதிரி இருக்குது. யங்ஸ்டர்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு அது வேறு மாதிரி ஒன்று இருக்குது.